ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. பாஜக தரப்புல இருந்து என்ன சார் தெரிவிக்க?
இல்ல, முதல்ல எங்க தலைவர்கிட்ட காலையில தகவல் அங்க இருந்து சொன்னாங்க. இதுக்கு தேவையான நடவடிக்கையில பாஜக இறங்கணும்னு தலைவர் சொல்லியிருக்காரு. உடனே மாவட்ட தலைவர் போன் பண்ண இங்க இருக்கிற மண்டல நிர்வாகிகள் எல்லாருமே வந்திருக்காங்க. இது மிகப்பெரிய அராஜகங்க. அதாவது கவர்மெண்ட் செஞ்சா தப்பு இல்லை, தனியார் செஞ்சா தப்பு. எப்பயுமே நம்ம முதலமைச்சர் அப்படிதான் பேசுறாரு. ஒரு நாலஞ்சு நாள் டிவியில பாக்குறேன், அப்பப்ப போதையின் தீமைகளை பத்தி முதலமைச்சர் பேசிக்கிட்டே இருக்காரு. போதை மாதிரி ஒரு அழிவு எதுவுமே கிடையாதுங்கிறாரு. ஆனா டாஸ்மாக் கடையை மூட மாட்டேங்கிறாரு. டாஸ்மாக் கடையில விற்பனையை அதிகப்படுத்தணும். ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல சேலானா ரெண்டு கவுண்டர் ஓபன் பண்றோம். அதே மாதிரிதான் பக்கத்துல ஹவுசிங் போர்டு வீடு கட்டியிருக்கு, ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு வீடு கட்டியிருக்காங்க மாடி மாடி கணக்கா. அது கவர்மெண்டே அப்ரூவ் பண்ணி கவர்மெண்டே திட்டமிட்டு கவர்மெண்டே செயல்படுத்தி மக்களை உட்கார வச்சிருக்கு. சிலதை வித்திருக்காங்க, சிலதை ஏழைகளுக்கு கொடுத்துருக்காங்க. இதே வேளச்சேரி ஏரியா மறிச்சுதான் நூறு அடி ரோடு போட்டிருக்காங்க. அப்ப அரசாங்கம் இதே இடத்துல கட்ட வீடுகள்லாம் இடிக்க போறாங்களா? அங்க கணக்கு எடுப்பாங்களா? இது முக்கியமான கேள்வியா இல்லையா? இரண்டாவது, நாற்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் அங்க குடியிருக்கிறவங்க எல்லாம் வீட்டு வரி கட்டுறாங்க. அப்ப உங்க வீடை இடிக்க போறோம், உங்கள்ட்ட எல்லாம் வீட்டு வரி வாங்க மாட்டோம், உங்க வீடை இடிக்க போறோம், உங்களுக்கு எல்லாம் ஓட்டுரிமை கிடையாது, உங்க வீடை இடிக்க போறோம், உங்களுக்கு எல்லாம் ஆதார் அட்டை கிடையாது, உங்க வீடை இடிக்க போறோம், உங்களுக்கு எல்லாம் மின் கட்டணம் மின் இணைப்பு கிடையாது அப்படின்னு ஒரு அரசாங்கம் இது வரைக்கும் சொல்லியிருக்கா. எல்லா விதமான என்னென்ன நார்மலா என்ன ஒரு குடியிருக்கிற மக்கள் கிடைக்கணுமோ அத்தனை இணைப்புகளையும் சேவையையும் அரசாங்கம் கொடுத்துட்டு இப்ப திடீர்னு அந்த வீட்டுல இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணி பிள்ளை பெற்று பிள்ளைகளை படிக்க வச்சு அவங்களுக்கு பேர பிள்ளைகளை பார்த்துட்டு இருக்க காலத்துல நீங்க குடியிருக்க கூடாது ஓடுனா என்ன நியாயம்? இது எப்படி ஒரு நீதிமன்றத்திலே இப்படி ஒரு கருத்து சொன்னா கூட அரசாங்கம் இந்த மக்கள் சார்பாக தமிழ்நாடு அரசு அந்த நீதிமன்றத்துல வாதிட்டு இவங்களுக்கு காப்பாத்தணும், இவங்களுக்கு இங்க குடியிருக்கிற உரிமையை பெற்றுத்தரணும். இதுதான் ஒரு அரசாங்கத்தின் கடமை. போன தேர்தல் நடந்துச்சு, இந்த பகுதியில் இருக்க யாருமே ஓட்டு போடாதீங்க, உங்களெல்லாம் இடிக்க போறோம்னு எந்த கட்சியாவது சொல்லிச்சா? பர்டிகுலரா திமுக சொல்லிச்சா? அப்ப இன்றைக்கு பல ஆக்கிரமிப்பு நடந்திருக்கு, அரசாங்கத்தின் மூலம் நடந்திருக்கு. வள்ளுவர் கோட்டமே ஏரியில எல்லாம் கட்டப்பட்டது, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு ஏரியில எல்லாம் கட்டப்பட்டது, எத்தனையோ அமைப்புகள் ஏரியில கட்டுறோம். என்ன செய்யணும்? இனிமேல் யாரும் ஏரியை ஆக்கிரமிப்பு பண்ணாமல் பாதுகாக்க வேண்டியதுதான் அரசாங்கத்தினோட கடமை. அதை விட்டுட்டு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் குடியிருக்கவங்க எல்லாம் பட்டியல் எடுக்கிறது, பயமுறுத்துறது, திருப்பி தேர்தல் வரும்போது உங்களை நாங்க பாத்துக்கிறோம் அப்படியே பாத்துங்கன்னு ஆளுங்கட்சி லேசா பேசி முடிச்சுட்டு வர்ற தேர்தலை ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு கேட்கறது, ஓட்டு போட்டு ஜெயிச்ச பிறகு மறுபடியும் வந்து இடிக்க வர்றது, லிஸ்ட் எடுக்கிறது, இதே பிழைப்பா? ஒரு மக்களை ஏமாத்தி அவர்களுக்கு வஞ்சகம் செய்துதான் ஓட்டு வாங்கணுமா?
இந்த முதலமைச்சர் சிந்திக்கணும். ரேஸ் கோர்ஸ்ல ஏரி கட்டுறீங்க, அது என்ன ஒரு மூலையில ஏரி? எவ்வளவு பேர் ஏரி உலகத்துல இருக்க. கிரவுண்ட்ல ஒரு ஒரு நூத்துக்கணக்கான ஏக்கர் ஒரு பெரிய ஏரியை கட்டுங்க, ஒரு டேம் மாதிரி கட்டுங்க, எல்லா மழை நீரை இங்க கொண்டு போய் சேர்க்கறதுக்கு திட்டம் போடுங்க. அதை விட பள்ளமான பகுதியில் இருந்தா போர் வச்சு வாட்டரை மேல கொண்டு வந்து எப்படி கிருஷ்ணகிரியில தண்ணி எடுக்கிறோமோ அந்த மாதிரி கொண்டு போய் வேளச்சேரி ஏரியில ஒரு நூறு ஏக்கர்ல ஏரி கட்டுங்க சார். ஒரு ரெண்டு டிஎம்சி மூணு டிஎம்சி தேக்கி வைக்கிற அளவுக்கு. அதை விட்டுட்டு நாற்பது வருஷமா குடியிருக்கிறவங்க, மின் கட்டண இணைப்பு, மின் மின்சார இணைப்பு கட்டுறவங்க, ஓட்டு போடுறவங்க, ரேஷன் கடையில ஜாமான் வாங்குறவங்க அத்தனை பேரையும் இந்த ஊர் மக்கள், இந்த பகுதி மக்கள் அந்த குடும்பத்துல போய் கேட்டா எங்கப்பா குடியிருக்க? வேளச்சேரியில இருக்க. முப்பது வருஷம் நாற்பது வருஷம் சொன்னவங்கள அவங்க அட்ரஸ் அழிக்க பாக்குறீங்களா? இது நியாயம் இல்லை. அவர்களுக்கு பாஜக துணை நிற்க வேண்டும் என்று எங்க மாநிலத்தில் சொன்னதன் அடிப்படையில் இங்க வந்திருக்கிறோம். அந்த மக்களோட நாங்க என்னைக்கு குரல் கொடுப்போம்.
பொதுமக்கள் தொடரப்பட்ட வழக்கிலேயே உயர்நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க.
சார், ஆனா அதிகமா பாதிக்கப்படுற பகுதிகள், ஆனா மழை நீர் மழை வெள்ளங்கள்ல வந்து
இது வந்து மக்களுக்கு வந்து எப்படி ஒரு உணர்வு?
இல்ல, பொதுமக்கள் நீதிமன்றம் ஒரே ஒரு இதை மட்டும் பார்க்கலாம். தண்ணீர் பிடிக்கிற பகுதியில வீடுகள் கட்டுவது நியாயமா தவறான்னு கேட்டா தவறுதான். ஆனா இன்னைக்கு தண்ணீர் பிடிக்கிற பகுதியில இன்னைக்கு போய் நீ வீடு கட்ட தவறு. இப்ப இவங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது அரசாங்கத்தினுடைய ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டையும் ஹவுசிங் போர்டையும் இடிப்பீங்களா? அதுக்கு முதல்ல பதில் சொல்ல சொல்லுங்க.
சார், அதே போல இந்த அதிக மழை காலங்கள்ல வந்து அதிகமா பாதிக்கப்படுற பகுதி வேளச்சேரின்றனால தான் இங்க இருக்கிற பகுதிகள் வந்து அகற்றப்படுறதுன்னு சொல்லிட்டு ஆனா எப்பொழுதுமே அதிகமாக மழை காலங்கள்ல வந்து அது பாதிக்கப்படுற பகுதி பார்த்தீங்கன்னா வேளச்சேரி தான். ஸோ இதுக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது இல்லைங்க, நீங்க மழையில பாதிக்கப்படுற பகுதி வேளச்சேரிங்கிறதெல்லாம் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு முதல்ல பாதிக்கப்படுறது முதலமைச்சர் தொகுதியான கொளத்தூர். வடசென்னை பெரிய அளவுல பாதிக்கப்படுது. டி நகர் உள்பட எல்லா சுரங்கப்பாதையும் மூழ்குது. ரோட பிளாக் பண்ணி வைக்கிறோம். அங்கங்கன்னு இல்ல, இருபது இருபது லட்சம் மக்கள் வாழ்ந்த சென்னையில இன்னைக்கு ஏறத்தாழ சுற்றுப்புற சேர்த்து ரெண்டு கோடி பேர் வாழ்றோம். அதுக்கு வேண்ட நீர் ஆதாரம், கழிவு நீர், மழை நீர் சேகரிக்கிறது, மழை நீரை வெளிப்படுத்துறது, எல்லா திட்டமும் மாறிடுச்சுங்க. பழைய கதையில சொல்ல முடியாது. இன்னைக்கு நவீனமா அவர் தான் புது புது நபர்கள்லாம் கூட்டு வந்து ஆராய்ச்சி பண்ணி முதலமைச்சர் செஞ்சாங்கல்ல, அதை சீக்கிரம் வேகப்படுத்தணும். இந்த பகுதி மட்டுமா, வேளச்சேரியில இருக்க ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் பரவளப்புல எல்லா இடத்துலயும் தண்ணி நிக்குது. பேபி நகர்ல தண்ணி நிக்கலையா? எல்ஐசி நகர்ல தண்ணி நிக்கலையா? இந்த பகுதியில மட்டும் தண்ணி நிக்குதுன்னா கூட உங்க பேச்சை நான் ஓரளவு கேட்கலாங்க. ஒட்டு மொத்தமா நிக்குது, ஒட்டு மொத்தமா சென்னை இடிக்க போறோமா? இது தவறு. மக்களோட அரசாங்கம் இருக்கணுங்க. அதாங்க எங்க தலைவர் அண்ணாமலையோட கோரிக்கை.